வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்தில் உண்டு. நீ அடிக்கும் போது அந்த அப்பாவி மக்கள் மீது எத்தகைய தாக்குதலை நிகழ்த்தினாயோ, உன்னை தாக்கும் போது அது வலிக்கிறதா இல்லையா? இஸ்ரேலுடன் போர் புரிவது என்பது அமெரிக்காவோட சண்டை செய்கிறது தான். இது ஈரானுக்கு நன்றாகவே தெரியும். இப்போ இந்த ஈரானுடைய வரலாற்றை சுருக்கமாக நாம் புரிந்து வைக்க, நான் சொன்ன வரலாற்றை புரிந்து கொள்ளாமல் இந்த யுத்த நிலவரங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு சின்னஞ்சிறிய நாடான இஸ்ரேல் பல நூற்றுக்கணக்கான அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது. அது தப்பில்லை. ஆனால் இஸ்ரேல் அணு ஆயுதத்தை செறிவூட்டினால் அது மிகப்பெரிய தப்பு இஸ்ரேலுக்கு. நாங்கள் எவ்வளவு நாள் வைத்துக் கொள்ளலாம், நாங்கள் யாரை வேண்டுமானால் அடிக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், ஆனால் ஈரானில் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது. அந்த அணு ஆயுதம் இங்கே இருக்கிறது என்ற காரணத்தை சொல்லிதான் அவர்கள் இப்போது இந்த யுத்தத்தை தொடுத்திருக்கிறார்கள். இந்தியா இந்த விஷயத்தில் அமைதி காப்பது நடுநிலைமை இல்லை. அமைதி என்பது ஒரு காலமும் நடுநிலைமை இல்லை. அவர்கள் இஸ்ரேல் ஈரானின் மீது நடத்திய அந்த தாக்குதலை கண்டித்திருக்க வேண்டும். எனவே இந்த யுத்த சத்தம் ஓய வேண்டும், இந்த அமைதி திரும்ப வேண்டும், இந்த மத்திய கிழக்கில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெரும் கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த jumma நாளில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். உலகம் முழுவதும் இன்றைக்கு அமைதி இல்லாமல் யுத்த சத்தங்களும் போர் நிலவரங்களும் நம்மை கவலையில் ஆழ்த்தியுள்ளன. இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே சிறிதாக ஒரு போர் நடந்து முடிந்தது. ரஷ்யா உக்ரைனை தாக்கி கொண்டிருக்கிறது. பலஸ்தீனத்தின் மீது நீண்ட பெரும் தாக்குதலை உலகத்தின் எந்த அறத்திற்கும் கட்டுப்படாமல் இஸ்ரேல் தொடர்ந்து நிகழ்த்தி வருகிறது. இப்போது ஈரான் இஸ்ரேலை தாக்கி கொண்டிருக்கிறது. இந்த போர் சூழல் முற்றிலுமாக மாற வேண்டும், உலகம் அமைதி பெற வேண்டும், மனிதகுலம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இந்த யுத்த சூழலில் பல்வேறு செய்திகள் வலைதளங்களின் வாயிலாக நம்மை வந்தடைகின்றன. அதில் பலரும் உடனுக்குடன் அந்த யுத்த செய்திகளை பார்த்து தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலையும் பார்க்கிறோம். உண்மையில் இன்றைக்கு நடக்கின்ற அந்த யுத்த சூழ்நிலையிலிருந்து உண்மையான செய்திகள், முழுமையான செய்திகள் இன்னும் நம்மை வந்தடையவில்லை என்றே நான் கருதுகிறேன். ஏஐ தொழில்நுட்பம் வந்த பிறகு எத்தகைய பொய் செய்திகளும் வடிவமைக்கப்பட்ட செய்திகளும் நம்மிடம் உலா வருகின்றன என்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. எனவே எல்லாவற்றையும் உடனுக்குடன் நம்பிவிடாமல், உடனுக்குடன் நம்முடைய எதிர்வினை ஆற்றிவிடாமல், நாம் நம்முடைய பொறுப்புணர்ந்து இந்த பதில்களை, பின்னூட்டங்களை, பதிவுகளை இடுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், எல்லா நிகழ்வுகளிலுமே அது பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகள் இங்குள்ள பெஹல்காமை அடித்தாலும் சரி, அல்லது உலகத்தில் எந்த மூலையில் யார் யாரை தாக்கினாலும் சரி, ஏன் ஒரு விமானம் நடுவானில் விபத்துக்குள்ளானாலும் சரி, இங்குள்ள இந்திய முஸ்லிம்களை பலிகடாவாக்குவதிலே, அதில் எப்படியாவது அவர்களை கொண்டு வந்து இணைப்பதிலே இங்குள்ள வகுப்புவாதிகள் தீவிரமாக அதிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலையில் நாம் நீதியின் பக்கம் நிற்கின்றோம், அறத்தின் பக்கம் நிற்கின்றோம் என்பதுதான். இது போன்ற வாய்ப்புகளிலே உண்மைத்தன்மையை அறிவதற்கும் ஆய்வதற்கும் வாசிப்பு நமக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை iran மீது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறது. இது உண்மையிலே கண்டிக்க தகுந்த ஒரு நிகழ்வு. அதைத் தொடர்ந்து iran எதிர்பாராத வகையிலே திருப்பி தொடர்ந்து இஸ்ரேலை தாக்கிக் கொண்டிருக்கிறது. முதலிலே இந்த யுத்தத்திற்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பில்லை என்று சொன்ன அமெரிக்காவுடைய ட்ரம்ப் இப்போது தொடர்ந்து அறிக்கைகள் விட்டு தன்னுடைய பங்களிப்பை, இந்த ஈடுபாட்டை காட்டிக்கொண்டே இருக்கிறார். முதல்ல சொன்னார், எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, சம்பந்தம் இல்லை என்று அவர் ஒதுங்கி இருக்கவில்லை. தொடர்ந்து அவர்தான் முன்னணி செய்தி வாசிப்பாளரை போல தொடர்ந்து தகவல்களை தந்து கொண்டிருக்கிறார். இது ஒருபுறம் என்று சொன்னால், இப்போது நாம் உலகத்தில் மிக முக்கியமாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய தாக்குதலை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் பலஸ்தீனத்தின் மீது நடத்திய தாக்குதல் என்பது உலக சரித்திரத்திலே நிகழாத ஒரு யுத்த வெறியை இவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். 2023 அக்டோபர் 7 ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலை தாக்கினார்கள். அதை ஒரு காரணமாக காட்டி அன்றிலிருந்து தொடங்கி ஆண்டு கணக்கிலே ஓராண்டையும் தாண்டி பல்வேறு வகையிலே இஸ்ரேல் தொடர்ந்து gazza மீது, பலஸ்தீனத்தின் மீது தாக்குதலை தொடுத்து கொண்டே இருக்கிறது. தாக்குதல் என்று சொன்னால், போர் என்று சொன்னால் சரிக்கு சமமாக இரண்டு நாடுகளுடைய சண்டை. ஆனால் இஸ்ரேல் அங்கே நிகழ்த்தது போர் அல்ல, இன அழிப்பு. அங்கே நிகழ்த்துவது குழந்தைகள் மீது தாக்குதல் நடத்துவதை போர் என்று சொல்ல முடியாது. எத்தனை எத்தனை குழந்தைகளை இவர்கள் அழித்திருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்குமாக அங்கே கொல்லப்பட்டவருடைய எண்ணிக்கை 70,000 என்று சொன்னாலும் லட்சக்கணக்கிலே அங்குள்ள மக்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்பாவி பொதுமக்கள்.
அவர்களை இவர்கள் கொலை செய்திருக்கின்றார்கள். இன்குபேட்டரில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட தாக்கி இருக்கிறார்கள். மருத்துவமனைகளில் குண்டு போடுவது சர்வதேச போர் விதிக்கு முரணானது என்ற போதிலும் மருத்துவமனையை தாக்கினார்கள், அகதி முகாம்களை தாக்கினார்கள், பத்திரிகையாளர்களை கொன்றார்கள். எந்த விதமான அறத்திற்கும் கட்டுப்படாமல் சர்வதேச போர் விதிகளின் பயன்படி பயன்படுத்தக்கூடாத ஆயுதங்களை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஐநா மன்றம் எவ்வளவோ அவர்களிடம் மன்றாடியது, இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். ஆனால் இஸ்ரேல் அதற்கு கட்டுப்படவில்லை. அமெரிக்காவுடைய துணையுடன் அது கடும் தாக்குதலை ஏற்படுத்தி வருகிறது. தாக்குதல் என்று சொன்னால் வெறுமனே அழிப்பது மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய 90 விழுக்காடு கல்வி நிலையங்களை அவர்கள் அழித்து விட்டார்கள், வாழ்வாதாரங்களை சிதைத்து விட்டார்கள், விளைநிலங்களை இல்லாமல் ஆக்கி விட்டார்கள், மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. எந்த அளவு என்று சொன்னால் அவர்களுக்கு உணவு அங்கே கிடைக்காதவாறு அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. யாரேனும் உதவுவதற்கு அங்கே சென்றாலும் கூட அந்த உதவி கூட அந்த மக்களை சென்றடையாத வரை அவர்களுக்கு மீது கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. குளிரினாலும் பசியினாலும் அங்கே இறந்து போன குழந்தைகளை எல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதை புதைக்கிறது. இதற்கு நாம் ஒரு முஸ்லீமாக இருந்துதான் இதை பார்க்க வேண்டும் என்றது அல்ல. ஒரு நீதியின் பக்கம், நியாயத்தின் பக்கம், அறத்தின் பக்கம், மனித மனச்சான்றின் பக்கம் நின்று பார்த்தால் பலஸ்தீனத்தில் நடக்கின்ற, பலஸ்தீனத்தின் மீது இழைக்கப்படுகின்ற அந்த கொடுமைகளை எல்லாம் நாம் கண் கலங்கு மனவேதனையுடன் தான் பார்க்க நேரிடும். எப்போது இந்த தாக்குதல் நிறைவுக்கு வரும் என்றெல்லாம் நாம் எண்ணி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பலஸ்தீன மக்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, அசாத்தியமான பொறுமை, என்றைக்காவது நமக்கு வெற்றி கிடைக்கும் என்றவர்கள் மிக பொறுமையுடன் அத்தனையும் அவர்கள் எதிர்கொண்டு துணிந்த அந்த மண்ணிலே நிலைத்திருக்கின்றார்கள், களமாடி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் என்று சொன்னால், இப்போது பலஸ்தீனத்தின் பக்கம் நிற்க வேண்டிய அரபு தேசங்கள் எல்லாம் அவர்களின் பக்கம் துணை இல்லாமல் போனதுதான் இந்த யுத்தத்தை அவர்கள் நினைத்தால் என்றைக்கு முடிவுக்கு கொண்டு வந்துவிட முடியும். இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் இஸ்ரேல் எந்த பலஸ்தீனத்தை தாக்கிக் கொண்டு உலகத்தினுடைய மிகப்பெரிய சக்தி நாங்கள் தான், நாங்கள் நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் தாக்குவோம் என்று அவர்கள் திமிர்த்தனமாக பேசிக்கொண்டு ஈரான் மீது தாக்கிய போது, ஈரான் பதிலுக்கு இஸ்ரேலை தாக்கிய போது மக்கள் மனதிலே சற்று நிம்மதி இருக்கிறது. என்ன நிம்மதி? வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்தில் உண்டு. நீ அடிக்கும் போது அந்த அப்பாவி மக்கள் மீது எத்தகைய தாக்குதலை நிகழ்த்தினாயோ உன்னை தாக்கும் போது அது வதிக்கிறதா இல்லையா? இதன் மூலமாவது, இந்த தாக்குதலின் மூலமாவது பலஸ்தீனத்தினுடைய அந்த யுத்தம் நிறைவு பெறாதா என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு இஸ்ரேல் மீது உண்டான தாக்குதலை உலகத்தின் பல நாடுகள் ஆதரித்து வருகின்றன. ஈரானுக்கு எதிரான பெரிய எதிர்ப்பு குரல்கள் எழவில்லை.
அமெரிக்கா உள்ளே வருவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது தவிர இதுவரைக்கும் வரவில்லை. இந்த யுத்தத்தின் போக்கு எப்படி மாறும் என்பதும் தெரியவில்லை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய மனமெல்லாம் அந்த இஸ்ரேலை அடிக்கும் போது நமக்கு மனம் இளைப்பாறுகிறது என்று சொன்னால் அது இனவெறியின் அடிப்படையிலே அல்ல, அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே, இதன் மூலமாக ஒரு யுத்தம் முடிவுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அந்த தாக்குதலை நாம் ஆதரித்துக் கொண்டும் iran வெற்றி பெற வேண்டும் என்றெல்லாம் மக்களுடைய எண்ணங்கள் பொதுவாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு இருக்கின்ற பல்வேறு குழப்பங்களில் நாம் இந்திய சூழலில் நாம் என்ன செய்ய வேண்டும், இங்குள்ள முஸ்லிம்கள் மீது உண்டான கடமை என்ன? உண்மையை பார்த்தோம் என்றால் இஸ்ரேல் மீது இஸ்ரேலுடன் போர் புரிவது என்பது அமெரிக்காவோட சண்டை செய்கிறது தான். இது ஈரானுக்கு நன்றாகவே தெரியும். இப்போ இந்த ஈரானுடைய வரலாற்றை சுருக்கமாக நாம் புரிந்து வைக்க, நான் சொன்ன வரலாற்றை புரிந்து கொள்ளாமல் இந்த யுத்த நிலவரங்களை புரிந்து கொள்ள முடியாது. பெர்ஷியா அப்படிங்கிறது தான் முன்னாடி ஈரானுடைய முன்னால் ஒரு பெயர். அப்படி ஒரு நாடு, பாரம்பரியம் மிக்க ஒரு பெருமை கொண்ட நாடு தான் iran. அந்த நாட்டிலே ஆரியர்கள் இந்த நாட்டில் அங்கிருந்து தான் இந்தியாவிற்கு வந்ததாக, கைபர் கணவாய் வழியாக வந்ததாக வரலாறு இருக்கிறது. எனவே ஈரானுக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பு மிக முக்கியமானது. அங்கே ஈரானை ஆண்டு வந்த மன்னர் ஷா தன்னை ஆரிய மெகர் என்றுதான் அவர் பெருமையாக குறிப்பிட்டுக் கொள்வார். மத்திய ஆசிய நாடான iran அன்றைக்கு பெர்ஷியா, பாரசீகம் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தின் போது வெற்றி கொள்ளப்பட்டு இஸ்லாமிய பேரரசின் ஒரு பகுதியாக அது திகழ்ந்தது. அந்த அரபு நாடுடைய மேலாண்மையை விரும்பாத iran பின்னர் அங்கே பிளவுகள் எப்படி வருகிறது என்றால், சுன்னத்துல் ஜமாத் என்ற அந்த கொள்கையிலிருந்து அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை இமாமாக, நான்காவது கலிஃபாவான அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகனான அலி ரலி அவர்களை இமாமாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஷியாக்கள் என்ற ஒரு பிரிவை அங்கே ஈரானில் அதிகமாக பார்க்க முடிகிறது. எனவே மத்திய கிழக்கத்தில் ஷியா சுன்னி என்ற அந்த பிரிவு அப்போதிலிருந்து தொடங்க ஆரம்பிக்கிறது. ஆனால் அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் அல்ல, அல்லாஹ்வையும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர்கள் தான், அவர்கள் முஸ்லிம்கள் தான். ஆனால் கொள்கை பிறகு அதிலே பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன. ஆனால் இப்போது பேச வேண்டிய நிலைமை அது அல்ல. அவர்கள் ஷியா சுன்னி என்ற அடிப்படையில் அடிக்கவில்லை, நீதியின் பக்கம், அறத்தின் பக்கம். மிக முக்கியமாக கொமேனி சொன்ன அந்த வார்த்தை, யுத்தத்தை நாங்கள் தொடங்கவில்லை, ஆனால் நாங்கள் முடித்து வைப்போம் என்று சொல்கிறார். எனவே அந்த அடிப்படையில் இருந்தால் இதை பார்க்க வேண்டுமே தவிர யூதர்களுடைய யூத லாபியும் இங்கே இருக்கக்கூடிய வகுப்புவாதிகளும் அந்த ஷியா சுன்னி என்ற பிரிவை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலையை இந்த நேரத்தில் கொண்டு வருவதை நாம் பார்க்க முடிகிறது. நம்மிடம் அது குறித்த தெளிவான புரிதல் இருக்க வேண்டும்.
11/2/1979 ஆண்டிலே ஈரானில் ஒரு புரட்சி ஏற்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மன்னர் ஷா அப்போதுதான் பதவியிலிருந்து துரத்தப்பட்டார். அப்போதுதான் ஆயத்துல்லா ரூஹுல்லா கொமேனி அந்த நாட்டினுடைய அதிகாரமிக்க தலைவராக அவர் உருவாகிறார். மன்னர் ஷா இருக்கும் வரைக்கும் ஈரானுடைய நிலைமை என்னவென்று சொன்னால், அமெரிக்காவுடைய கைப்பிள்ளையாகத்தான் அந்த நாடு இருந்தது. அமெரிக்கா என்ன சொன்னாலும் அதை கட்டுப்படக்கூடியதாக இருந்தது. அமெரிக்கா இந்த வல்லாதிக்கமாக, உலகத்தினுடைய வல்லாதிக்க நாடாக திகழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் எல்லா நாடுகளையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான். எனவே அந்த வல்லாண்மையை ஆயத்துல்லா கொமேனி வந்த பிறகு அது மத்திய கிழக்கு நாடுகளான குவைத்தாகட்டும், மற்ற ஜோர்டான் ஆகட்டும், ஐக்கிய அமீரகம் அரபு நாடுகளாகட்டும் அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்டிருந்த போது iran நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் என்று சொன்னது. இப்போதுதான் அமெரிக்கா மிக முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறது. 1980லிருந்து 88க்கு இடையே 8 ஆண்டுகள் அங்கே எல்லை பிரச்சனை சம்பந்தமாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலே ஒரு பெரும் போர் வெடித்தது. நீங்கள் வரலாற்றை சுருக்கமாக நான் சொல்கின்றேன். அப்போது ஈரானிலே ஏற்பட்ட அந்த புரட்சியின் காரணமாக ஈராக்கில் அங்கே இருக்கக்கூடியது ஷியாக்கள் சுன்னிகள் என்ற பிரச்சனை எழுவுகிறது. அப்போ ஈராக்குக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஈராக்கில் அப்பா அதிபராக இருந்த sadamhussain. இங்கே இருக்கக்கூடிய ஷியாக்கள் எழுச்சி பெற்றால் ஈராக்கிலும் ஷியாக்களுடைய ஆதிக்கம் பெற்றுவிடும். எனவே நீங்கள் ஈரானை அழிக்க வேண்டும் என்று அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக ஈராக்கிற்கு ஆயுதத்தை கொடுக்கிறது. கடுமையான ஆயுதங்களை ஈராக்கிற்கு அமெரிக்கா ஊட்டி வளர்க்கிறது. நீ iran அடி என்று சொல்லி. அப்போது iraq ஈரானை தாக்கியது. எந்த ஈரானுக்கு எதிரான போரில் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை பெற்ற iraq அதிபர் sadamhussain அமெரிக்காவினாலே பழிவாங்கப்பட்டார், கொலை செய்யப்பட்டார் என்பது தனி வரலாறு. அப்போ மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய iran ஒரு மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பை கொண்டது. உதாரணமாக நாம் எடுக்கணும்னு சொன்னால் அங்கே 9.2 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். சற்றேறக்குறைய பாதி இந்தியா. அங்கே 16,48,195 சதுர கிலோமீட்டர் அங்கே இருக்கிறது. இந்த ஈரானில் உள்ள புரட்சிக்கு பின் வந்த அரசுகள் தங்களுடைய நாட்டின் பாதுகாப்பிற்காக அவர்கள் அணுகுண்டை தயாரிப்பதற்காக அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். என்ன அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் அணுகுண்டை யுரேனியம் மூலமாக செறிவூட்டக்கூடிய ஒரு பணிதான். எல்லா நாடுகளுமே அந்த அணுகுண்டை தங்கள் நாட்டு பாதுகாப்புக்காக இருக்கும் இன்ன தேவைகளுக்காக அணுகுண்டு வைத்திருப்பதை பழமையாக வைத்திருக்கிறார்கள். எங்கே பிரச்சனை என்று சொன்னால், 1948 தனி நாடாக வந்த இஸ்ரேல் அப்போதே நாங்கள் அணு ஆயுதம் வைத்துக் கொள்வோம் என்று சொன்னது. 1967 அவரிடம் அணு ஆயுதங்கள் இருந்ததாக அறியப்படுகிறது.
அப்போது அமெரிக்காவிடமிருந்த அணு ஆயுதங்களை ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா நாகசாகி மீது போட்ட பிறகு உலக நாடுகள் எல்லாம் இந்த அணு ஆயுதங்களை மக்களுக்கு எதிராக பயன்படுத்தி விடக்கூடாது என்ற அந்த ஒப்பந்தத்தை எங்கெல்லாம் அணு ஆயுதம் வைத்திருக்கிறார் அவர்கள் கையெழுத்திட வேண்டும் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். ஆனால் அந்த ஒப்பந்தத்திலே இஸ்ரேல் இதுவரைக்கும் கையெழுத்திடவில்லை. அது அமெரிக்காவுக்கு தெரியும். ஒரு சின்னஞ்சிறிய நாடான இஸ்ரேல் பல நூற்றுக்கணக்கான அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது, அது தப்பில்லை. ஆனால் இஸ்ரேல் அணு ஆயுதத்தை செறிவூட்டினால் அது மிகப்பெரிய தப்பு இஸ்ரேலுக்கு. நாங்கள் எவ்வளோ நாள் வைத்துக் கொள்ளலாம், நாங்கள் யாரை வேண்டுமானால் அடிக்கலாம், அமெரிக்காவில் இருக்கலாம், ஆனால் ஈரானில் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது. அந்த அணு ஆயுதம் இங்கே இருக்கிறது என்ற காரணத்தை சொல்லிதான் அவர்கள் இப்போது இந்த யுத்தத்தை தொடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே பராக் ஒபாமா தவிர மற்ற அமெரிக்க அதிபர்கள் எல்லாம் ஈரானை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள், எச்சரித்து வந்தார்கள், நீங்கள் அணு ஆயுதம் பயன்படுத்தக்கூடாது என்று. அந்த அணு ஆயுத தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட மறுத்த போது அங்கே அந்த நாட்டின் மீது பொருளாதார தடையும் அமெரிக்கா விதித்தது கடந்த கால வரலாற்றிலே. ஆனால் இப்போது இஸ்ரேல் அதை தாக்கியது என்று சொன்னால் இஸ்ரேல் தன்னிச்சையாக தாக்கவில்லை, இந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தை வைத்துக்கொண்டு அமெரிக்கா பின்னிலிருந்து இயக்கியது என்றுதான் இன்றைக்கு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். 90 விழுக்காடு செறிவூட்ட வேண்டிய அந்த அணு ஆயுதத்தை இன்றைக்கு 60 விழுக்காடு ஈரான் செறிவூட்டி இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த பின்னணியில் தான் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்கியுள்ளது. இதை நாம் பார்க்க வேண்டும். இப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த தாக்குதல்களிலிருந்து தமக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கு அவர்கள் மீது தாக்கி விடுவார்கள் என்றால் அது உலகத்தில் மிகப்பெரிய ஒரு போராக வெடிக்க தொடங்கும் என்பதுதான் கவலை அளிக்கக்கூடிய செய்தி. அமெரிக்கா இந்த யுத்தத்திலே ஈரானை தாக்கினால், ரஷ்யா இதற்குள் வந்தால், சைனா இதற்குள் வந்தால், ஏற்கனவே மூன்றாம் உலகப் போர் மூழுமா என்ற கவலை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று வரை அமெரிக்காவுக்கு அடிபணிந்திருந்த காசாவிற்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்த அரபு நாடுகள் எல்லாம் இப்போது சற்று அடக்கி வாசிக்க இருக்கின்றன. தங்களுடைய வான்தளங்களை அமெரிக்கா பயன்படுத்துவதற்கு அவர்கள் முழுமையான அனுமதி தராத ஒரு சூழ்நிலை என்று நிலவுகிறது. ஈரானுக்கு எதிரான பெரிய அதிர்வலைகள் உலக நாடுகளில் ஏற்படவில்லை. எனவே இந்த சூழ்நிலையில் நாம் இந்த யுத்தத்தை உடனடியாக இது நிறுத்த வேண்டும் என்றுதான் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் இப்போது இந்த மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள இந்த நிலைமையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த செய்தியில் நான் முதலில் சொன்னது போல இந்திய முஸ்லிம்களுக்கு என்று சில பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் அங்கு நடக்கக்கூடிய யுத்தம் சம்பந்தமாக இது நாளை எத்தகைய போக்கு கொண்டு செல்லும் என்று தெரியவில்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்த யுத்தம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அங்கே பலஸ்தீனத்தில் நிரந்தர அமைதி ஏற்பட வேண்டும் என்பதுதான் உலக நாடுகளுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அப்படியெல்லாம் அந்த யுத்தத்தை நிறுத்திவிடுமா என்பதெல்லாம் தெரியவில்லை. அவர்கள் தொடர்ந்து தாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். மீண்டும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குமா என்றெல்லாம் தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் இந்தியா உள்ளபடியே ஈரானின் பக்கம்தான் இருக்க வேண்டும். ஈரானுக்கும் இந்தியாவிற்குமான தொடர்பு அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு, வர்த்தக தொடர்பாகட்டும் அல்லது தன்னுடைய நிலவியல் தொடர்பிலும் கூட ஈரான் தான் இந்தியாவிற்கு நெருக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்தியா இந்த விஷயத்தில் அமைதி காப்பது நடுநிலைமை இல்லை. அமைதி என்பது ஒரு காலமும் நடுநிலைமை இல்லை. அவர்கள் இஸ்ரேல் ஈரானின் மீது நடத்திய அந்த தாக்குதலை கண்டித்திருக்க வேண்டும். இப்படி எல்லா நாடுகளின் மீது தாக்குதல் செய்து கொண்டே இருந்தால், எல்லா நாடுகளின் மீது யுத்தத்தை நிகழ்த்தி கொண்டே இருந்தால் நாட்டினுடைய அமைதி என்னவாகும்? அமெரிக்கா தான் நினைத்ததெல்லாம் நடத்தி கொண்டிருந்தால் இந்த உலகத்தினுடைய அமைதி என்னவாகும்? எனவே ஏற்கனவே ரஷ்யா உக்ரைனின் மீது கொண்ட தாக்குதல் அது ஒரு வகையான தாக்குதலை உலகளவிலே எங்கோ நடக்கின்ற சண்டை என்று நாம் பார்த்து விட முடியாது. இது உலகளவிலே பெரும் நெருக்கடிகளையும் உலகளவிலே பெரும் பொருளாதார சிக்கல்களையும் இது ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இன்றைக்கு நாட்டில் நடத்துகின்ற இந்த அத்தனை சீர்குலைகளுக்கும் காரணம் என்று சொன்னால் யூத லாபிகள் செய்கின்ற ஒரு சதி திட்டம் தான். அவர்கள் போரை விரும்பி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய ஆதிக்கத்தை எல்லா நாடுகளிலும் நிலைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் அமெரிக்கா போன்ற வல்லாதிக்க நாடுகள் தன்னுடைய தத்துப்பிள்ளையான இஸ்ரேலை வைத்துக் கொண்டு இஸ்ரேலை காப்பாற்றிவிட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் இத்தகைய உலகத்தின் அமைதியை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரலாற்று பின்னணியுடன் நாம் புரிந்து கொள்ளும் போது இப்போது ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கூற்று மிக முக்கியமானது. ஒரு காலமும் நாங்கள் இந்த யுத்தத்தில் மட்டுமல்ல, எந்த யுத்தத்திலுமே மக்களுக்கு எதிராக மக்களை அழிக்கக்கூடிய ஒரு காரியத்தை நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதை அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி செய்வது எங்கள் மார்க்கத்தின் முரணான செயலாக இருக்கும். அப்பாவி உயிர்களை எந்த காலத்திலும் நாங்கள் பழி வாங்குவதற்கு தயாராக இல்லை என்று சொல்கிறார்கள். எப்படி iran மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இன்றைக்கு பதில் தாக்குதல் தொடுக்கப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் பலஸ்தீனத்தின் மீது நடத்திய தாக்குதலையும் iran இஸ்ரேல் மீது நடத்தக்கூடிய தாக்குதலையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். அது எப்படி பொதுமக்களை அவர்கள் தாக்கினார்கள், எந்த அறமும் இல்லாமல் மருத்துவமனைகள் மீது குண்டு போட்டார்கள், அகதிய முகாம்கள் மீது குண்டு போட்டார்கள், எத்தகைய எத்தகைய நெருக்கடியெல்லாம் இஸ்ரேல் பலஸ்தீனத்தின் மீது நிகழ்த்தியதோ அதே போன்ற நெருக்கடிகளை அவர்கள் கொடுக்கவில்லை. ஈரான் ஒரு யுத்த நெறியுடன் அவர்கள் இந்த சண்டையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு மீண்டும் அவர்கள் சொல்கிறார், நாங்கள் ஒன்றும் தொடக்கல அந்த சண்டை, நாங்கள் உட்கார்ந்துட்டு இருந்தோம், நீங்கள் தான் எங்களை அடித்தீர்கள், அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இதில் மிக முக்கியமாக இரண்டு வகை மக்களை நாம் பார்க்கிறோம். பொதுவாக இன்றைக்கு வரக்கூடிய வலைதளங்களில் வைத்து வரக்கூடிய செய்திகளை நான் சொல்லவில்லை. பொதுவாகவே பார்க்கும்போது இந்த மக்கள் மத்தியிலே gazza மக்களுடைய அந்த மனநிலையை பாருங்கள். அவர்கள் இத்தனை பாதிப்புக்கு உள்ளாகும் போதும், இத்தனை துன்பங்களுக்கு உள்ளாகும் போதும், இத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அவர்கள் உறுதியாக நிலைத்து நிற்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். அவர்கள் தாங்கள் ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கையிலே மறுமை வாழ்க்கை ஒன்று இருக்கிறது, நாம் நீதிக்காக, அறத்திற்காக, இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடுகிறோம் என்ற ஒரு விடுதலை போராட்ட உணர்வுடன் அவர்கள் இந்த களத்திலே நிற்கிறார்கள். பெரியவர்கள் மட்டுமல்ல, சின்னஞ்சிறு பிள்ளைகளுடன் கூட அதை நாம் பார்க்க முடியுது. அவர்கள் எங்குமே அவர்கள் கொள்ளையடிப்பதோ அல்ல சரணடைந்து விடுவதோ அல்ல தவறான காரியங்களில் ஈடுபடுவதோ இல்லை. தங்களுடைய உயிர்களை இன்னுயிர்களை மாய்த்து கொண்டார்களே தவிர, அந்த யுத்தத்திற்கு முகம் கொடுத்தார்களே தவிர, பலஸ்தீன மக்கள் ஒருபோதும் அறவழியை அவர்கள் தவர்ந்து அறவழியிலிருந்து பிறழ்ந்து அவர்கள் செயல்படவில்லை. அதே நேரத்திலே iran மக்களையும் பார்க்கின்றோம். அவர்கள் தங்கள் நாட்டு மக்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள். நீங்கள் எடுக்கின்ற இந்த முடிவு எங்களுக்கு ஓப்பாக இருக்கிறது, நீங்கள் செய்யுங்கள். ஆனால் அவர்களுக்கு பலம் தெரியும். ஈரானை இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து தாக்கினால் ஈரானுடைய நிலைமை என்னவாகும் என்றெல்லாம் தெரியும். பரவாயில்லை, அப்படி இருந்தாலும் நாங்கள் கொல்லப்பட்டாலும் எங்கள் நாட்டிற்கு பேரழிவு ஏற்பட்டாலும் பரவாயில்லை, இந்த யுத்தத்திலே நாங்கள் முகம் கொடுக்கிறோம், இது தேவை என்று அந்த மக்கள் உறுதியாக நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் நேர் மாற்றாக நீங்கள் இஸ்ரேலை பார்க்கலாம். அங்குள்ள மக்களுக்கு இந்த யுத்தத்திலே உடன்பாடு இல்லாமல் இருப்பதையும், இந்த யுத்தம் தேவையற்றது, இது போன்ற செயல்களை நீங்கள் செய்யக்கூடாது என்று அவர்கள் சொல்வதையெல்லாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட இன்னும் ஒரு சில செய்தி நமக்கு அதிர்வை தருகிறது. இவ்வளவு சிரமங்கள், இவ்வளவு தாக்குதல்கள், இவ்வளவு கஷ்டங்களை வைத்துக் கொண்டும் அவர்கள் இன்னும் gazza மீது உண்டான தாக்குதலை விரும்பி கொண்டுதான் இருக்கிறார்கள். காசாவை அழித்து விட வேண்டும், பலஸ்தீனத்தை அழித்து விட வேண்டும் என்பதில் அவர்கள் இன்னும் உறுதியாகத்தான் இருக்கிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய ஒரே தீர்வு என்னவென்று சொன்னால், சுதந்திர பலஸ்தீனம் உருவாவதுதான் இதற்கான தீர்வாக இருக்க முடியும். எனவே இதை வைத்துக் கொண்டு உலக நாடுகள் இந்த தீர்வை நோக்கி நகர வேண்டும். முஸ்லிம்களுக்கு தனிப்பட்ட யூதர்கள் மீது வெறுப்பு கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், எந்த குழந்தைகள் எந்த போரிலே கொல்லப்பட்டாலும் அது இஸ்லாத்தின் படி பார்வையிலே மிகப்பெரிய ஒரு பிழைதான். பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் யுத்தத்திலிருந்து ஒரு குழந்தை போர்க்களத்திலே தூக்கி வரும்போது அவர்கள் பார்க்கிறார்கள், அவருடைய முகம் சிவக்கிறது. அவர்கள் கேட்கின்றார்கள், யுத்தத்திலே எப்படி குழந்தை கொல்லப்படலாம் என்று அவர்கள் குரல் உயர்த்தும் போது தோழர்கள் சொன்னார்கள், அருமை நாயகமே, இது நம்முடைய குழந்தை இல்லை, இது எதிரிகள் குழந்தை என்று சொன்னபோது இன்னும் அதிகமாக அவர்கள் கோபப்பட்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், குழந்தைகள் எதிரிகள் குழந்தைகள் நம்மை குழந்தைகள் என்றெல்லாம் இல்லை, யுத்தத்திலே குழந்தைகள் கொல்லப்படக்கூடாது என்று சொன்னார்கள். யுத்த நெறியை, யுத்த விதியை, யுத்த முறைமையை இஸ்லாம் கற்றுத்தந்திருக்கிறது. எனவே அங்கே இஸ்ரேலிலே குழந்தைகள் சாவதை, குழந்தைகள் பாதிக்கப்படுவதை, பெண்கள் பாதிக்கப்படுவதை, நோயாளிகள் பாதிக்கப்படுவதை எல்லாம் யாரும் விரும்பவில்லை. ஆனால் ஈரானும் அதை விரும்பவில்லை. அந்த கட்டுப்பாட்டுடன் தான் அவர்கள் இந்த யுத்தத்தை தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேறுபாடுகளை எல்லாம் நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய வகுப்புவாதிகள் இதை ஒரு சாக்காக வைத்துக்கொண்டு என்னவோ இவர்கள்லாம் ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு ரொம்ப சொந்தக்காரங்க மாதிரி, இஸ்ரேல் இவர்கள் ஒன்று மாதிரி, கொள்கை ரீதியாக பாசிசமும் நாசிசமும் ஒன்று என்ற அடிப்படையிலான அந்த உணர்வை வைத்துக்கொண்டும், ஏன்னா இது இந்து முஸ்லீம் பிரச்சனையை போல, மத பிரச்சனைகளைப் போல, உண்மையிலேயே இஸ்ரேல் அங்குள்ள இந்தியர்களை கூட என்ன பாடுபடுத்தி இவர்களுக்கும் எதிரானவர்கள் தான் அவர்கள். இஸ்ரேல் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, பலஸ்தீனத்திற்கு மட்டுமல்ல, மனித குலத்திற்கே அவர்கள் எதிராக இருக்கிறார்கள். எனவே இந்த யுத்த சத்தம் ஓய வேண்டும், இந்த அமைதி திரும்ப வேண்டும், இந்த மத்திய கிழக்கில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம். அரபு நாடு மக்களுக்கு, அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு இதன் மூலமாக அல்லாஹ் நேர்வழியை கொடுக்க வேண்டும். இந்த பலஸ்தீன மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டும் தாக்கப்பட்டும் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் தங்களுடைய உரிமைகளை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தங்கள் இழந்த மண்ணை மீட்டெடுப்பதற்காக, தங்கள் வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் எழுப்புகின்ற அந்த பெருங்குரலை வெற்றி பெற செய்வதற்காக நாம் எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே இங்கே வரக்கூடிய இந்த செய்திகளை எல்லாம் முழுமையாக நாம் நம்பிவிடாமல் ஆய்ந்து தெளிந்து இந்த வரலாற்று பின்னணியுடன் இங்கே நடக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் அவதானிக்க வேண்டும். இந்த அமைதி உலகமெல்லாம் நிலவ வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்க வேண்டும். இந்திய அரசு ஈரானுடைய அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு இந்த யுத்தத்திலே அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையிலே செயல்பாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அமைதி மத்திய கிழக்கில் மட்டுமல்லாமல் உலகெங்கும் நிலவ வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த சூழ்நிலையில் நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய இந்திய முஸ்லிம்கள் தங்களுடைய பொறுப்புகளையும் கடமையை உணர்ந்து தங்களுடைய பதிவுகளை, பேச்சுக்களை, தங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் பிரார்த்திப்போம். இந்த உலகம் அமைதியின் நிழலிலே, நீதியின் நிழலிலே உறங்க வேண்டும். பலஸ்தீன மக்களுக்கு விடிவு காலம் ஏற்பட வேண்டும். அந்த மக்கள் நிம்மதியாக தங்களுடைய மண்ணை மீட்டெடுப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்கும் நிம்மதியான நல்ல வாழ்வாதாரங்களை பெறுவதற்கும் இந்த ஒரு சண்டை வழிவகுக்கட்டும், அதற்கான அமைதி ஏற்படட்டும் என்று நாம் பிரார்த்திக் கொள்கிறோம்.